உங்களுடைய உறவினர்கள் ட்ரக்ஸ் இல்லைன்னா ஆல்கஹாலுக்கு அடிமையாகிற போது இது ஒரு சாதாரண பழக்கம் கிடையாது, இது ஒரு நோய். மன உளைச்சல், உடல் சோர்வு மற்றும் உளவியல் சார்ந்த அழுத்தங்கள் எல்லாமே ஏற்படும். போதைப் பொருட்களை எடுத்துக்கிறதுங்கிறது மெதுவாக உடலை கெடுக்கக்கூடிய ஒரு நோய். இதனால் அவங்களுடைய கல்லீரல், நரம்புகள், மன அமைதி, சிந்தனைகள் எல்லாமே பாதிக்கப்பட ஆரம்பிக்குது. தென் அது மட்டும் இல்லை, இந்த காலத்தில் டீனேஜர் பசங்க தான் அதிகமாகவே போதைப் பொருட்களுக்கு ஆளாகுறாங்க. இந்த போதைப் பொருட்கள் எல்லாமே அவங்களுடைய உடம்புக்குள்ளே போயிட்டு நம்ம இதை இல்லாமல் வாழவே முடியாது அப்படிங்கிற ஒரு தவறான நம்பிக்கையுமே கிரியேட் பண்ணி கொடுக்குது. சரி, இவங்கெல்லாம் ஏன் இந்த குடிங்கிற மிகப்பெரிய பாலங்கலத்தில் போய் விடுறாங்கன்னு பார்த்தா, குடும்ப பிரச்சனைங்க, அழுத்தம், தகராறு, வன்முறை, இதில் பாதிக்கப்படக்கூடிய நிறைய மக்கள் தங்கள் வாழ்க்கையில் ஒரு எஸ்கேப் கிடைக்கும் அப்படின்னு நினச்சி இந்த ட்ரக்ஸில் போய் விழுந்துடுறாங்க. குறிப்பாக டீனேஜ் பசங்களுக்கு தவறான நண்பர்கள், இந்த சூழ்நிலையில் அவங்க யார் யாரெல்லாம் பார்த்து வளர்றாங்க, இது மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் தான் அவங்கள குடி மாதிரியான போதைப் பொருட்களுக்கு ஆளாக்குது. சரி, இதுக்கெல்லாம் ஒரு தீர்வே இல்லையான்னு நீங்கள் யோசிச்சா அதுக்கு தான் இருக்காங்க இந்த குடிபோதை மறுவாழ்வு மையம். இங்க மிகச்சிறந்த முறையில் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. உங்களுக்கு உடலளவில் மட்டும் கிடையாது, மனதளவுலையும் நீங்கள் ரொம்பவே ஸ்ட்ராங் ஆகி உங்ககிட்ட இருக்கிற கெட்ட தவறான சிந்தனைகள் எல்லாத்தையுமே போக்கி உங்களை ஒரு புது மனிதனாவே மாற்றி கொடுக்குறாங்க. இன்னும் ஏன் வெயிட் பண்ணுறீங்க? உடனே ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.